அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விசித்திரமான டாபிக் என்னன்னா, இறைவனடி சேர்ந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு சார். இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொன்னால் அது மகிழ்ச்சி தானே, அது எப்படி வருத்தம் அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். கரெக்டு. இது ஒரு வகையான யூபிமிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. EUPHEMISM, யூபிமிசம் அப்படின்னா ஒரு வாரம் பழக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை வந்து வைஷ்ணவ பரிபாஷையில் வைகுண்ட பிராப்தின்னு சொல்லுவாங்க. இதே வந்து சிவனடி சேர்ந்தார், பரமபதம் சேர்ந்தார், சொர்க்கத்துக்கு போனார் அப்படின்னு. இதெல்லாம் எதுக்காக இந்த வார்த்தையை போடுறாங்கன்னா, அவர்கள் இறந்த இறப்பினுடைய கணத்தை இந்த வார்த்தையெல்லாம் போட்டு நம்ம குறைச்சிக்கிறோம். அவங்க சந்தோஷமா அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக. அப்புறம் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செஞ்சு அதை மறுபடியும் வச்சு, அப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு இலையில வச்சு காக்காய்க்கு வச்சு காக்காய் கூப்பிடுவாங்க. அது காக்கா வராது. காக்கா வரலன்னா கோவிச்சுட்டாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. காக்காய்க்கு வேற என்கேஜ்மெண்ட் அங்கே போயிடுச்சு, திரும்பி என்கேஜ்மெண்ட் இருந்தால் இங்கே வரும், அவ்வளோதான். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அப்படி நம்ம அப்படி சொல்லுவோம். இது மாதிரி இறைவனடி சேர்ந்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொன்னால் பல்ல கழட்டிடுவாங்க. இறைவனிடம் சேர்ந்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொன்னோம்னா பெரிய ரகளை ஆகிடும். அதனால தான் இறைவனிடம் சேர்ந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய கஷ்டத்தை இந்த வார்த்தையெல்லாம் போட்டு நம்ம அந்த கஷ்டத்தை கொஞ்சம் மறக்கிறோம். So this is the way. நன்றி, வணக்கம். மறுபடியும் தங்கத்தமிழன் யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோல்டன் வாய்ஸ் பாட்டெல்லாம் கேளுங்க. அதுக்கு முன்னால் இருக்க இன்ட்ரோ, அந்த இன்ட்ரோ மியூசிக்கையும் கேளுங்க. கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியான டைமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.